அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. friends, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா நபி அவர்களின் வாழ்க்கையின் வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்துச்சுன்னா, 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் எப்படி இருந்துச்சுன்னா மிக மோசமான நிலையில் இருந்தது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பொய், வெட்கமின்மை, வஞ்சகம், சூது, மாது, குடி, துரோகம், இன்னும் எத்தனையோ தீமைகள் இந்த மாதிரி இருந்தன. முழு உலகமும் குஃபர் ஷிரிக்கால் இருண்டு போய் கடந்தன. அல்லாஹ்வுடைய நாட்டத்தையும் கட்டளைகளையும் எடுத்து சொல்ல இந்த உலகத்துல எந்த தூதரும் இல்லை. இருந்த எல்லா தூதர்களும் மௌத்தாய் விட்டார்கள். இருந்த மக்கள் எல்லோரும் வழிகெட்டு விட்டார்கள். அவங்க அல்லாஹ்வுடைய எதிரியாவே மாறிவிட்டார்கள். மனம் போன போக்கில் வாழ்ந்து வந்தனர். அல்லாஹ்வுடைய வேதங்களை மாற்றிவிட்டனர். சொந்த கருத்துக்களை சேர்த்து விட்டனர். கற்களை சிலைகளாக சேர்த்து வணங்கி வந்தனர். அவர்களுக்கு பூஜை செய்தனர். தொடர்ச்சி நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.